Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறி பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாயிருப்பாய். ஹல்லேலூயா. ஒரு வாக்குத்தத்த வார்த்தையோட தேவன் இந்த நாள் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் சொல்றாரு, என்ன சொல்லுகிறாரு? நீ கர்த்தருடைய கையில் எப்படி இருக்கிறியா? அலங்காரமான கிரீடமா இருப்பாய். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில், கை என்ன என்ன கரம்னா என்ன, ரெண்டு ஒண்ணு தாங்க. ஆண்டவருடைய கையில, ஆண்டவருடைய கரத்துல எப்படி இருக்குமா? அலங்காரமான கிரீடமும் ராஜ முடியுமா இருப்பாய். இன்றைக்கு நம்ம யாரோட கரத்துல இருக்கிறோம்? இந்த புதிய ஆண்டுலையும் நான் யாருடைய கரத்துல இருக்கிறேன்? கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தையின்படி நான் கர்த்தருடைய கரத்துல இருக்கணும். ஆண்டவரே, நான் கர்த்தருடைய கரத்துல இருக்கணும். அப்படியாப்பட்ட ஒரு வாஞ்சை எனக்குள்ள உண்டாகணும் ஆண்டவரே. ஒரு விலையேற பெற்ற பாக்கியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறாரே, நான் அவர் கரத்துல இருக்கிறேனே, எப்படி இருக்கிறேன்? அலங்காரமான கிரீடமாய். அநேக அலங்கோலங்களை சந்திச்ச அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ அலங்காரமான கிரீடமாய், அவர் கரத்துல இருக்கிற நீ அலங்காரமான கிரீடமாய், அவர் கரத்துல இருக்கிற ராஜ முடியுமாய் கர்த்தர் இவ்வாண்டு நம்மளை வைத்திருக்கிறார். இவ்வாண்டு அவருடைய கரம் அற்புதமாய் நம்மளை நடத்தி வந்தது, அற்புதமாய் நடத்தி வந்தது. அந்த க அந்த மொழிபெயர்ப்பு என்ன சொல்லப்பட்டிருக்கு? அந்த வசனத்துக்கு மொழிபெயர்ப்பு என்ன சொல்லப்பட்டிருக்கு? கர்த்தர் உன்னை பற்றி மிகவும் பெருமை கொள்வார், நீ கர்த்தருடைய கையில் அழகான கிரீடத்தை போல் இருப்பாய். அழகான கிரீடம், அந்த ராஜ கிரீடம், ராஜரீகமான கிரீடம், ராஜ முடியுமாய் இருப்பாய் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் ராஜ கிரீடமாய் இருப்பீர்கள், ராஜ கிரீடமாய் இருப்பாய், அற்புதமான கிரீடமாய் இருப்பாய், அரச தலைப்பாக இருப்பாய், அரச மகுடமாய் இருப்பாய், அரச கிரீடமாய் இருப்பாய், அழகான கிரீடமாய் இருப்பாய். ஹல்லேலூயா. அந்த அந்த ஒரு வார்த்தைக்கு எவ்வளோ ஒரு ஆழ்ந்த மொழிபெயர்ப்பு இருக்கு, ஆழ்ந்த சத்தியம் இருக்கு. நான் கர்த்தருடைய கரத்துல இருக்கேன், அந்த ராஜ மேன்மையானவருடைய கரத்துல நான் இருக்கேன், இந்த ராஜாதி ராஜாவோட கரத்துல நீங்களும் நானும் இருக்கிறோம். அன்பு தேவஜனமே, அழகானமா மகிமையான கிரீடமாய் கர்த்தருடைய கரத்தில், அதை தான் சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருடைய கரத்தில் அலங்காரமான கிரீடம். அலங்காரம் யாரு குறிக்குது? கர்த்தர் கொடுக்கிற ஒரு அலங்காரம், மகிமையான கிரீடம். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனையோ கண்ணீரை, கவலைகள், கஷ்டத்துல வந்திருக்கலாம். கர்த்தர் சொல்றார், அன்பு தெய்வ ஜனமே, இந்த ஆண்டுல இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் கர்த்தர் உங்களை சந்திக்கிறாரே. கர்த்தர் இன்றைக்கு அவருடைய கரத்துல இருக்கிறீங்க. இன்றைக்கு அற்பமா எண்ணப்படலாம், சில திறமைகள் இல்லாம இருக்கலாம், தாளந்துகள் இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்க கர்த்தருடைய கரத்துல இருக்கிறீங்க. இதெல்லாம் இல்லாம இருக்கலாம் நீங்க, ஆனா கர்த்தருடைய கரத்துல இருக்கிறீங்க. அன்பு தேவஜனமே, அவருடைய கையில இருக்கிறீங்க, அவருடைய கரத்துல இருக்கிறீங்க. சொல்லுங்க, என் தேவனுடைய கையில இருக்கிறேன் நான், என் தேவனுடைய கரத்துல இருக்கிறேன். எப்படி இருக்கிறேன்? அழகிய கிரீடமா இருக்கிறேன், அலங்காரமான கிரீடமா இருக்கிறேன், மகிமையான கிரீடமா இருக்கிறேன். என் தேவனுடைய கரத்தில் ராட்ச முடியுமா இருக்கிறேன், அரசரின் மகுடமா இருக்கிறேன், அரசரின் மகுடமா இருக்கிறேன், அரச கிரீடமா இருக்கிறேன், அரச தலப்பாகையா இருக்கிறேன், அற்புதமான கிரீடமா இருக்கிறேன், ராஜ கிரீடமா இருக்கிறேன். அது மட்டும் இல்ல, அழகான கிரீடமா இருக்கிறேன். ஹல்லேலூயா. விலையேறு பெற்ற ஒரு உயர்வை, ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அன்பு தேவ ஜனமே, விலையேறு பெற்ற ஸ்தானம், உயர்ந்த ஸ்தானத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த நாள்லையும் இந்த நாள்லையும் அந்த கிரீடம் எப்படி இருக்கும்? வசனம் சொல்லப்பட்டிருக்கு, எல்லாரும் பார்க்கும்படி கர்த்தர் உங்கள் உங்களை தம் கரத்தில் வைத்திருப்பார். எல்லாரும் பார்க்கும்படி. ஃபார் எக்ஸாம்பிள் என்னையே சொல்றேன், எஸ்ரா இவங்க எஸ்ரா இவங்க எல்லாரும் பார்க்கும்படி ஒரு ராஜாவோட தலையில இருக்கிற அந்த கிரீடம் எப்படி எல்லாருக்கும் தெரியுதோ, ராஜாவோட தலையில இருக்கிற அந்த கிரீடம் எப்படி எல்லாருக்கும் தெரியுதோ, கர்த்தர் உங்களையும் என்னையும் இவ்வாண்டிலையும் இந்த நாளையும் எப்படி சந்திக்கிறாரு? நீங்க கிரீடமா இருப்பீங்க, கிரீடமா இருப்பீங்க. எப்படி இருக்கும்? ராஜாவோட தலையில இருக்கிற கிரீடம் போல இருக்கிறோம். ஜாதிகள் காணும், தேசங்கள் காணும், உலக நாடுகள் காணும், தேசத்து ஜனங்கள் ராஜா அணிந்திருக்கிற அந்த கிரீடத்தை காண்பார்கள். அவர் தலையில இருக்கிற அந்த கிரீடம் போல கர்த்தர் எல்லாரும் பார்க்கும்படியாக கர்த்தர் தம் கரத்தில் வைத்திருக்கிறார். தேவனுடைய கரத்தில் ஒரு அற்புதமான கிரீடமா இருக்கிறீங்களா அன்பு தேவஜனமே. உங்களை கொண்டு கர்த்தர் ஒரு பெரிய உயர்வை கொடுப்பார். உங்களுக்கு இவ்வாண்டிலும் கர்த்தர் ஒரு பெரிய உயர்வை கொடுப்பார், கனத்தை கொடுப்பார். அது மட்டும் இல்ல, ஆண்டவரின் கையில் அழகிய மணி மணிமுடியாக திகழ்வாய். கர்த்தருடைய கரத்தில் அழகிய மணிமுடியாய் திகழ்வாய். உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய். ஹல்லேலூயா. விலையேறு பெற்ற பாக்கியத்தை பெற்றுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இப்பாக்கியம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உண்டானது. ராஜ மேன்மையை கர்த்தர் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். ராஜ மேன்மையை, ராஜரீக அலங்காரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ராஜ மகுடத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ராஜகுல வம்சங்களுக்கு இப்படிப்பட்ட கனம் உண்டாகும், உயர்வு உண்டாகும், மகிமை உண்டாகும். இன்றைக்கு ராஜாதி ராஜாவோட பிள்ளைகளாய் இன்றைக்கு கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இந்த நாளையும் கர்த்தர், இந்த புதிய நாளையும் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீதாம்மா அலங்காரமான கிரீடம், என் கரத்துல இருக்கிற மகிமையான கிரீடம் நீதாம்மா, அழகிய கிரீடம் நீங்க தான்ப்பா பிரதர், நீங்க தான் அழகிய கிரீடம், சிஸ்டர் நீங்க தான் அழகிய கிரீடம், அற்புதமான கிரீடம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் வைத்திருக்கிற மகுடமாய் வைத்திருக்க, கிரீடமாக வைத்திருக்க, தலப்பாகாயா வைத்திருக்கிற அற்புதமாக வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நான் கர்த்தர் கரத்தில் இருக்கிறேன். எந்த தீங்கும் இவ்வாண்டு என்னை சூழ்ந்து கொள்ளாதபடி, என்னை ஆளுகை செய்யாதபடிக்கு நான் கர்த்தர் கையில் இருக்கேன். நான் தேவனுடைய கரத்தில் இருக்கிறேன். அவர் என்னை உன்னதத்துக்கு உயர்த்தி வைத்திருக்கிறார். உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்திருக்கிற தேவன். ஹல்லேலூயா. எல்லாரும் பார்க்க வண்ணமாய் இவ்வாண்டு அவர் கரத்தில் இருக்கிறோம் என்பதை ஒரு நாளும் மறந்துடாதீங்க. கர்த்தர் கொடுத்த இந்த நாள் வாக்குத்தத்த வார்த்தை பிடித்து கொண்டு, அப்பா ஒரு அற்புதமான கிரீடமா என்னை வைத்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி ஆண்டவரே. என்னை கொண்டு நீங்க என்னை பயன்படுத்துகிற விதத்துக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா திறமைகளை தாளந்துகளை கொடுத்து, ஞானத்தை கொடுத்து, நல்ல ஆலோசனைகளை கொடுத்து வழி நடத்தி எல்லாரும் பார்க்குற வண்ணமாய் எல்லாரும் பார்க்கும்படி கர்த்தர் அப்பா உங்களை தம் கையில் வைத்திருப்பீங்கன்னு வாக்கு பண்ணினீங்களப்பா. இந்த ஆண்டு கர்த்தர் கொடுத்த அந்த வாக்குத்தத்த வார்த்தையின்படி அப்பா உம்மை துதிக்கிற. நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் தேவனுடைய கரத்தில் ராட்ச முடியுமா இருப்பா என்ற அந்த வாக்குத்தத்த வார்த்தையின்படி என்னை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, என்னை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே. எல்லா நெகட்டிவான தாட்டு, எல்லா நெகட்டிவான வேர்டு, மற்றவர்கள் சொன்ன வார்த்தைகள், ஒருவேளை நீங்களே சிந்தித்து கொண்டிருக்கிற வார்த்தைகள், உங்களை குறித்து நீங்களே குறைவாக எண்ணிக்கொண்டிருக்கிற இந்த எண்ணங்கள்லேருந்து அன்பு தேவ ஜனமே நீங்கள் வெளியே வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்படியாப்பட்ட எண்ணம் உடையவர்களாய் இந்த புதிய ஆண்டிலே நம்ம நடக்காதபடிக்கு விசுவாசத்தின் விசுவாசத்தின் தகப்பன் உங்களோட கூட இருந்து நம்ம செல்லுகிற பயணம் விசுவாச பயணம். அன்பு தேவஜனமே, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற கர்த்தர் உங்களோட கூட இருந்து எல்லா கனத்துக்கும் மேன்மைக்கும் உயர்வுக்கும் ஊற்றுக்காரர் உங்களோட கூட இருந்து உங்களை கொண்டு தேவன் செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். அன்பு தேவஜனமே, ஆச்சரியப்படுகிற விதமா இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மலையின் மேல் இருக்கிற பட்டணம் எப்படி மறைந்திருக்க மாட்டாதோ அப்படியாய் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிற நீங்க ஒரு நாளும் மறந்திருக்க முடியாதபடிக்கு கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை தம்முடைய ராஜ்ய மேன்மைக்கென்று கர்த்தர் தம்முடைய காரியங்களை தீவிரமாய் நடப்பிப்பார். ஹல்லேலூயா. உங்களை முழுமையா அர்ப்பணிங்க. நீங்க கர்த்தருடைய கையில் இருக்கிறீங்க, அலங்காரமான கிரீடமா இருக்கிறீங்க, ராஜ்ய முடியுமா இருக்கிறீங்க என்பதை மறந்துடாதீங்க. ஹல்லேலூயா. என் தாய் கரத்துல இல்லப்பா, என் தகப்பன் கரத்துல இல்லப்பா, என் உறவுகள் கரத்துல இல்லப்பா. இன்றைக்கு சில கஸ்டடியில நம்ம இருக்கும்போது நம்மளுடைய வாழ்வை எப்படி இருக்கு? ஆனா கர்த்தருடைய கரத்துல இருக்கிறேன் இல்லையா? நான் இந்த ஆண்டு கர்த்தருடைய கரத்துல இருக்கிறேனே, எனக்குள்ள பரிசுத்தம், எனக்குள்ள தேவன் விரும்புகிற பரிசுத்த இருக்கணும்ப்பா. என் பரிசுத்த தேவனுடைய கரத்துல நான் இருக்கேன். அவருடைய குணாதிசயங்கள் உடையவளாய், அவருக்கு பிரியமான பிள்ளையாய் நான் வாழ என்னை முழுமையா அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. என்னை உயர்த்துகிறவர் அப்பா. யோசுவா எப்படி உயர்த்தினீங்களோ அப்படியா என்னையும் ஆண்டவரே அலங்காரமான கிரீடமா ராஜ முடியுமா என்னை உயர்த்துவீர். அதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லலாமா? கண்களை மூடி. அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய கரத்தில் நாங்கள் அலங்காரமான கிரீடம் ஐயா, உம்முடைய கரத்தில் நாங்கள் ராஜ முடியுமா இருக்கிறீங்கப்பா. எங்களை வைத்திருக்கிறவரே உங்களுக்கு நாங்கள் ஸ்துதிகளை ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஐயா. நல்ல தகப்பனே, ஸ்தோத்திரம். எங்களை மகுடமாய் சூட்டி கொள்ளும் ஐயா. உம்முடைய மகாராஜா மேன்மைக்கென்று எங்களை மகுடமாய் சூட்டி கொள்ளுங்க ஐயா. தலப்பாக எங்களை சூட்டி கொள்ளுங்கப்பா. அற்புதமான கிரீடமாக எங்களை சூட்டி கொள்ளுங்க ஐயா. ராஜ கிரீடமாக எங்களை சூட்டி கொள்ளுங்க ஐயா. மகிமையான கிரீடமாக எங்களை சூட்டி கொள்ளும்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஐயா. விலையேற பெற்ற திருக்கரம் என்ன வணைந்து கொள்ளட்டும் ஐயா. ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா. உமக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா. தம்முடைய பரிசுத்தவான்களை நம்முடைய பரிசுத்த வெளிச்சத்துக்குள்ள நடத்தினது போல இவ்வாண்டப்பா நம்முடைய பரிசுத்த வெளிச்சத்துக்குள்ள எங்களை நீர் நட எல்லாரும் பார்க்கும் வண்ணமாய் அப்பா உம்முடைய கரத்துல நாங்கள் இருக்கிறத ஜாதிகள் அறியும்படி ஜனங்கள் அறியும்படி செய்வீரே. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தெய்வ ஜனமே, நீ கர்த்தருடைய கரத்துல இருக்கிறீங்க, ராஜ முடியுமா இருக்கிறீங்க, அலங்காரமான கிரீடமா இருக்கிறீங்க என்பதை மறந்துடாதீங்க. அவர் சித்தம் செய்ய அர்ப்பணிங்க. கர்த்தர் அவருடைய சித்தத்தின்படி உங்களை வழி நடத்துவாராக. God bless you. Have a blessed day.